Hi guys, it's me stupid. இப்போ ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்கள டீச்சர் சொல்கிறதில் ஒபே பண்ணுறீங்களா? ஏன் இப்போ கேட்குறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு ஒபே பண்ணல அப்படின்னா ஒபே பண்ணிடுங்க. இல்லைனா இந்த ஆசிரியர் சொல்லை மட்டும் மறந்து விடாதே அப்படின்ற படத்தை உங்களுக்கு போட்டு காட்ட வேண்டியதாக இருக்கும்.
ஆசிரியர் சொல்லை மட்டும் மறந்து விடாதே நண்பா, மறந்து விடாதே.
பாத்தியார் ஐயா போறான் உன்னைய பிளான் வச்சு.
நான் ஏன் இப்போ ஸ்கூல் படிக்கிறவங்கன்ட்டு ஸ்பெசிஃபிக்காக கேட்டேன் அப்படின்னா, முன்னாடியே நீங்கள் ஆசிரியர் சொல்கிறத கேட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போ ஏன் வீடியோ கேட்கணுன்ற அவசியம் உங்களுக்கு இருந்திருக்காது. அதுக்கு தான் சொல்கிறேன்.
உண்மையாவே அவன் லூசு.
இன்றைக்கி இந்த வீடியோவில் தைரியம் வேட்டை படத்தை எடுத்த டேரக்டரான எம்ஜி ராஜவேலோட செகண்ட் மூவியை தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தோட பேர் தான் ஆசிரியர் சொல்லை மட்டும் மறந்து விடாதே. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா,
குப்ப படம்.
என்ன படம் எடுத்திருக்க, எல்லாம் டைலாக்ஸ் ஃபுல்லாக உளறி உளறி சொல்கிற.
நாங்கள் நல்லபடியாக எழு ப ப அதாவது.
சரி, நீ தான் டேரக்டரு, கட் சொல்லணும்னு ஆசைப்பட்ற, கட்டும் சொல்லியிருக்க. ஆனால் நீ கட் சொன்னதை ஃபைனல் அவுட்புட்லேயாவது கட் பண்ணியிருக்கணும், அதையும் சேர்த்து வச்சுருக்கிறதுல.
ஓகே, கட் கட்.
டபுள் ஆக்ஷன் பண்ணணும், அதை எப்படியாவது டிஃபர் பண்ணி காட்டணுன்றக்காண்டி ஆக்டிங்கில் டிஃப்ரென்ஸ் காட்டியிருக்க. பட் அந்த ஸ்டூடெண்ட் ராஜவேலை பார்த்தாலே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது அவனோட பிஹேவியர்லாம் பண்ணுறப்ப பார்த்தா. இது என்ன காமெடி படமா? எவ்வளோ சீரியஸான, அதுவும் எவ்வளோ சென்சிட்டிவான ஒரு டாபிக் எடுத்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்க, பின்னாடியே எல்லோரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்படி சொல்லுங்களேன் வாத்தியார் ஐயா, அப்புறம் உன்னைய பேண்ட்.
இந்த படத்தோட சீரியஸ்னஸோ இம்பார்ட்டன்ஸோ டேரக்டரான உனக்கு மட்டும்தான் கரெக்டாக தெரிஞ்சிருக்கே தவிர கூட இருக்க எந்த ஆக்டருக்குமே பெருசாக தெரில. இதைத்தானே ஃபஸ்ட்டு நீ அவங்களுக்கு புரிய வச்சிருக்கணும். எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அது எப்படி? ஏன் ஆக்ட்ரஸ்க்கெலாம் பேமெண்ட் எதுவும் கொடுக்கலையா? இல்லை அதில் எதுவும் ப்ராப்ளமா? உங்களுக்குள்ள எதுவும் கருத்து வேறுபாடா?
துரோகி.
உன்னை தான் கேட்குறேன் ராஜவேல் மாம்சபுரம்.
ராஜவேல் மாம்சபுரம் மன்னன் குருதி பாயிடும்.
நீ படத்தில் எந்த விஷயத்தை அச்சீவ் பண்ண நினைக்கிறியோ அதை ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் சொல்லி புரிய வை. ஏன்னா இது விளாட்ற காரியம் இல்லை. சரி ஓகே, இப்போ நீ டைலாக் பேசுகிற, ரோல் ஆகுது சரின்னு சொல்லிட்டு அதை செகண்ட் டேக் எடுக்கணும், தேர்ட் டேக் எடுக்கணும். எந்த டேக் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கோ, நீ எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துருந்துச்சோ அதைத்தான் நீ ஃபைனல் அவுட்புட்டில் வைக்கணும். எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன்னா அது என்ன யூஸு?
கதையாகுது இது.
எல்லாருக்குமே அந்த டெஸ்ட்டு வைக்கிற ஒரு செஷன் இருந்திருக்கும். ராஜவேலும் தினேஷும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்றக்காண்டி அவனுக்கு லெவன்த்து டேபிள் டெஸ்ட்டு கொடுத்துருக்க. பின்னாடி இருக்கவங்க ஃபுல்லாக செகண்ட் அண்ட் ஃபோர்த்து டேபிள் எழுதுன்னு சொல்லியிருக்க. அந்த டைலாக் பேசுகிறப்பே லேகோட பேசியிருக்க.
அதாவது தினேஷ் ராஜுவும் பதினாலாம் டேபிள் இருங்க, அந்த பக்கம் உள்ளவங்க அப்புறம் ரெண்டாவது டேபிள் அந்த மாதிரி நாலாவது டேபிள் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டாக எழுதணும். ஓகே.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லெவன்த்து டேபிள் தான் இருக்கிறதுல ஈஸி. பிட் அடிக்கிற சீன் வந்து ஒன்று வருது, அது பிட் அடிக்கிற மாதிரியே தெரில, பின்னாடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு. அந்த சீனில் எதுக்கு அவங்க தேவையே இல்லாமல் ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், எதுவும் கோச்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரி டைலாக் பின்னாடி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
படத்தில் அன்வான்டான டைலாக்ஸ் நிறையா இருக்குது. தேவையான டைலாக்ஸ் எல்லாமே உளறி உளறி இருக்குது. அந்த தினேஷ்க்கும் ராஜவேலுக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கப்போ ஒரு செஷன் வந்திருக்கும். அந்த சீன் பார்த்தீங்கன்னா ஒரு மணி என்ன என்னமோ ஒரு மாதிரி இருந்துச்சு. ப்ராப்பராகவே பிளான் பண்ணாத மாதிரி இருந்துச்சு அந்த சீன் பேசுகிறது ஃபுல்லாமே.
நம்ம இப்ப படிக்கிற விதங்கள் நிறைய விதம் இருக்குல்ல. இப்ப நீங்க இப்ப வந்து நம்ம ஸ்கூலே
இடையில இடையில முத்தண்ணா ஜோக்கு வேறு வந்து வந்து போகுது.
படி இது மாடிப்படியா என்ன படி
நெக்ஸ்ட்டு தினேஷ் ஒரு டைலாக் சொல்லியிருப்பான், அனிருத்துக்கே டஃப் கொடுப்பேன் நான் பாடி அப்படின்ற மாதிரி.
அனிருத்துக்கு டஃப் கொடுப்பேன் சார், அனிருத்துக்கு.
சூப்பர் விளங்குச்சு.
உண்மையிலேயே தினேஷால் டஃப் கொடுக்க முடியுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அதை ஸ்டேட்மெண்ட்டாக இப்படி படத்தில் சொல்ல முடியுமா? இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் சொல்லணும் அப்படின்னா ஊருப்பட்ட மிஸ்டேக்ஸ் இருக்குது இந்த ஒரு படத்தில். தைரியம் வேட்டையில் மிஸ்டேக்ஸ் இல்லாமல் இல்லை, பட் இந்த மூவியில் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் இருக்குது.
சுசாந்த்.
அதுதான் இப்போ ஒரு பெரிய விஷயமே. அதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம், நீ தான் உங்கள் சாரை கடைசியில் கடன் தொல்லையிலேருந்து ஹெல்ப் பண்ணியிருக்க, லாஸ்ட்டில் பார்த்தா அவங்களோட மகளையே உஷார் பண்ணிட்ட.
ஏய், எனக்கே ரிப்பீட் அடிக்கலாம் பார்த்தல நீ?
அதே மாதிரி படத்தோட எண்டில் ப்ளூப்பர்ஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு சில வீடியோ எடுத்திருக்க. ஆனால் படம் ஸ்டார்ட் ஆகிறதே எனக்கு ப்ளூப்பர்ஸ் வீடியோ மாதிரி தான் இருக்குது. ப்ளூப்பர் வீடியோனா என்ன, நம்ம வந்து உளறி இருப்போம், அது வந்து கரெக்டான டேக்காக இருந்திருக்காது, அதைத்தான் நம்ம ப்ளூப்பர்ஸில் வச்சுருப்போம். படத்துலேயுமே அதே தான் ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் எதுக்கு தனியாக ப்ளூப்பர்ஸ் வீடியோன்றதை நம்ம ஆட் வேறு பண்ணியிருக்கோம். இந்த படத்துலேயும் சில விஷயம்லாம் ஒரு மாதிரி க்யூட்டாக இருந்துச்சு. இப்படி பிளாக் ஃபேடாக இருந்து கேமரா இப்படி வரணுன்றதுக்கு கையெல்லாம் வச்சு பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப இன்னசென்ட்டாக தான் இருக்குது. பட் இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து ஒரு பெரிய கேம் விளாண்டுருக்கு இந்த படத்தில். ஸோ இதெல்லாம் நெக்ஸ்ட்டு அவாய்ட் பண்ண பாருங்கள். பெரிய பெரிய டேரக்டரே நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனை மேக் பண்ணி அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் இப்போ ரீசெண்டாக வந்த படமே நடந்திருக்கு. நீயுமாடா தினேஷ் அப்படின்ற மாதிரி சொல்ல வச்சிடாதீங்க.
நீயுமாடா? ஏன்டா
நெக்ஸ்ட் எடுக்கிற படத்தில் நல்லா கேர்ஃபுல்லாக இருங்க. தைரியமேட்டை டூ படத்தில் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கேர்லெஸ் மிஸ்டேக்ஸை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க மிஸ்டர் ராஜவேல். அதுதான் ஒரு பெரிய கன்சர்னாக இருக்குது. இப்போ இந்த தைரியம் வேட்டை பார்த்துட்டு இந்த படம் பார்க்குறப்ப ஹைலைட்டாக தோன்ற விஷயமே கேர்லெஸ் மிஸ்டேக் தான். கட் சொல்கிறது, அதையுமே ஷார்ட்டில் வைக்கிறது. நமக்கு எடிட்டிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அதில் வந்து என்னென்ன விஷயம்லாம் நமக்கு தேவையில்லையோ அதை அதை எடுக்கிறது பேர் தான் எடிட்டிங்கு. ஸோ அதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே மிஸ்டேக்ஸ் மேக் பண்ண தான் செய்வோம். பட் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் வேண்டாமே அப்படின்றது தான் என்னோட ஒரு ரெக்வஸ்ட்டு.
அடிக்கிறோம் அடிக்கிறோம்.
தைரியம் வேட்டை படத்துலையுமே நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் இருக்க தான் செய்யுது. பட் இந்த அளவுக்கு இல்லை அப்படின்றதான் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பிளான்
இப்போ ஏன் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி ஒரு தைரியம் வேட்டை அப்படின்ற ஒரு படத்தை கொடுத்து ஒரு ஸ்டாண்டர்டை வந்து பில்ட் பண்ணிட்டீங்க. ஸோ பீப்புள் வந்து கம்பல்சரியாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தைரியம் வேட்டையை விட பெருசாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களே தவிர ஒரு டவுனான ஒரு படத்தை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆஸ் அ ஃபேனோட ரிக்வஸ்ட்டாக நெக்ஸ்ட்டு கொடுக்குற மூவியை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொடுங்க. அதைத்தான் எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த ஆசிரியர் சொல்லை மட்டும் மறந்து விடாதே மூவியில் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோமே, இதுவுமே கிட்டத்தட்ட தைரியம் வேட்டை மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ வந்து இதில் குறை சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயமே இருந்திருக்காது. ஃபஸ்ட்டு படத்தில் பண்ணாத மிஸ்டேக் செகண்ட் படத்தில் வருது அப்படின்றப்ப தான் இங்கே அது வந்து ஒரு ஆர்குமெண்ட்டுக்குள்ளே வருது. எடிட்டிங்கில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரோட பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் தைரியம் வேட்டை டூக்கு வந்து வெயிட் பண்ணுறோம், பார்க்கலாம் அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் நான் ஏதாவது மூவி பார்த்துட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Until then, peace.
ஒரு மாஸ்டர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து எல்லா படங்களுமே வந்து மாஸ்டர் பீஸா பண்ணிட முடியாது. அவங்களே விரும்பினாலும் பண்ண முடியாது.
ஆசிரியர் சொல்லை மட்டும் மறந்து விடாதே நண்பா, மறந்து விடாதே. Done, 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 done.